श्रीकान्तो मातुलो यस्य जननी सर्वमङ्गला जनकः शङ्करो देवः तं वन्दे कुञ्जराननम्।
ஜாதகத்தில் சில கிரகங்கள் உச்சம் வாழ்க்கை ஓஹோ ஆஹா என்றுதான் போய்கொண்டிருக்கும். எல்லாமே ராஜயோகங்கள்தான், ஒரு குறையும் இல்லை என்று ஜோதிடர் சொல்வதை கேட்டவுடன் முக மலர்ச்சி ஏற்படும். மாறாக இரண்டு மூன்று நீசம் அடைந்துவிட்டது, வாழ்வு சோகமயம்தான் என்றால் அழாக்குறையாக ஜோதிடரை விட்டு விலக நினைப்போம். அவர் குறிப்பிடும் கோவில்கள் குளங்கள் என ஏறி இறங்கிய வண்ணம் பணவிரயம் செய்து கடன் வாங்கும் நிலைக்கு போய்விடலாம். இது மனித பிறவிகளின் தனித்த குணவிசேஷம். இதில் மகிழ்ச்சி அடைவதோ வருத்தப்படுவதோ தேவையற்ற வேண்டாத வேலை. ஒன்று அல்லது இரண்டு உச்சம் என்றால் நிச்சயம் நட்பலன் கிடைக்க பெறலாம். அதே சமயம் நீசம் என்றாலும் கவலைப்படவும் வேணாடாம். உலக டாப் பத்து என்ற நிலையில் இருப்பவர்களது ஜாதகத்தில் இரண்டிற்கு மேல் உச்ச கிரகங்கள் காணப்படவில்லை. இங்கு சில உதாரண ஜாதகங்களை காணலாம். நம்பர் ஒன்று ரத்தன் டாடா. இவரது ஜாதகத்தில் ஒரு கிரகமும் உச்சம் அடையவில்லை. மாறாக மகர லக்கினத்தில் நீச குரு பகவன் நிற்க மீனத்தில் சனீஸ்வரன் பரிவர்த்தனை யோகம். அவ்வளவுதான். பரதகண்டத்தில் முதல் விமான சேவையை துவங்கிய பெருமை இன்றளவும் பேசப்படுகிறது. அப்படி என்ன விசேஷம் நீங்களே ஆராய்ந்து அறியலாம். நம்பர் இரண்டு நடிகர் ரஜினிகாந்த். சிம்மலக்னம் எட்டாம் இடமான மகரத்தில் செவ்வாய் உச்சம் உடன் சந்திரன். அடுத்து மூன்றாம் ஜாதகர் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா. மிதுன லக்னம் சிம்மராசி பத்தாம் இடமான மீனத்தில் சுக்கிரபகவன் உச்சம். இதர கிரகங்கள் வேறு ராசிகளில் அவ்வளவுதான். வாழ்க்கையில் நிறைந்த சாதனைகள், மிக குறைவான சில கஷ்டங்கள் என்றுதானே வாழ்ந்து காட்டினார். புள்ளி நான்கு வதாக மாபெரும் தொழிலதிபர் நம்பர் ஒன்று செல்வந்தர் முகேஷ் அம்பானி. இவர் ஜாதகத்தில் விருச்சிக லக்னம் ஆறு மடமான மேஷத்தில் உச்ச சூரியன் கேது சுக்கிரன் புதன் இணைவு தனுஸ் ராசி குபேர சம்பத்தை அடைய பெற்றவர். ஜாதக ரகசியம் என்ன சொல்ல வேண்டுமானால் பதிவு மக நீண்டதாகிவிடும். ஐந்துவதாக கன்னட திரையுலக நாயகன் மறைந்த P U N E T R A J K U M A R. மிதுன லக்னம் எட்டாம் இடத்தில் செவ்வாய் உச்சம். செல்வ செழிப்பில் வாழ்ந்தவர் திடீரென மறைந்துவிட நேர்ந்தது மிக துயரமான சம்பவம்.
ஆறுவதாக அதிசய பிறவி உலகளவில் குபேர செல்வத்தை அடையப்பெற்று தொன்னூற்றைந்து வயதிலும் கம்பீர நடை போடும் மா மனிதர் வாரன் பஃபட். தனுஸ் லக்கினம் லக்னத்தில் சனி பகவன், கன்னியில் உச்ச புதனுடன் நீச சுக்கிரன். ஒரு கிரகம்தான் உச்சம். ஏழுவதாக உலக மகா செல்வந்தர் பில் கேட். மிதுனலக்கினம் நான்காம் இடத்தில் புதனும் ஐந்தாம் பாவத்தில் சனீஸ்வரனும் உச்சம் அடையப்பெற்று ஜாதகரை செல்வம் புகழ் என உயர்ந்த நிலையை எட்டச் செய்திருக்கிறார்கள். அடுத்து நிறைவாக அனைவரும் அறிந்த ஒரு முக்கிய ஜாதகம் ஆம். ஐந்து கிரகங்கள் உச்சம் குரு சனி செவ்வாய் சுக்கிரன் சூரியன், கடக லக்கினத்தில் சந்திரன் ஆட்சி. ராமாயண இதிகாச நாயகர் ஸ்ரீராமர் அறிந்து கொள்ள முடியாமை என பற்பல துன்பங்கள், கஷ்டங்கள், சோதனைகள், வேதனைகள், ராஜ்ய பரிபாலனம் குறைவான காலம் என்றுதான் ரிஷி வால்மீகி குறிப்பிடுகிறார். ஆகவே ஒன்று அல்லது இரண்டு உச்சம் என்றால் ஜாதகர் அதிர்ஷ்டவந்தர்தான். இரண்டு மூன்று நீசம் என்றாலும் கவலைப்பட வேண்டாம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
பின் குறிப்பு: தனிப்பட்ட ஜாதகத்தில் ஒரு கிரகம் உச்சம் அடைந்திருக்கிறது எனாரால் நிச்சயம் வாழ்வில் வசந்தம் வீசும். ஒருவேளை எட்டாம் இடத்தில் செவ்வாய் அல்லது சூரியன் என்று இருந்தால் ஜாதகரின் ஆயுள் கவனத்திற்குரியதாகிறது. ஆயுஷ்காரகன் சனி பகவான் நல்ல இடத்தில் இருந்தால் கவலை கொள்ள வேண்டாம். அதேபோல் நீசம் என்றாலும் நீசபங்கம் இருக்கிறதா, வர்க்கோத்தமம் பெற்றிருக்கிறதா என்பதையும ஆராய வேண்டும். மற்றும் ஒரு உண்மை சம்பவம், எனது உறவினரின் பெண் ஜாதகத்தினை ஜோதிடரிடம் காண்பித்தபோது கண்களை அகல விரித்து மூன்று கிரகங்கள் உச்சம் அடேயப்பா, அதிர்ஷ்டம் கொட்டத்தான் போகிறது, உன்னதமான ஜாதகம் என்று அடுக்கிக் கொண்டே போனார். திருமணம் முடிந்து இரண்டு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தாள். ஆறு வயது எட்டு வயது இருக்கும் தருணம் தனது இருபத்தாறாம் வயதில் திடீரென அகால முடிவை சந்திக்க நேர்ந்துவிட்டது. ஆகவே தான் மீண்டும் சொல்கிறேன், இரண்டு கிரகங்களுக்கு மேல் உச்சம் அடையப்பெற்ற ஜாதகரின் ஜீவிதம் சறுக்கி விழும் நிலைக்கு வந்துவிடலாம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். ஸ்ரீ குருபியோ நமஹ.